Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, வயநாடில் நிலச்சரிவு ஏற்பட்டிருந்து இதில் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு இரண்டு பேரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து முதலாவது வந்து பார்த்திங்கன்னா நீத்து ஜோஜோ. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு முத முதலாக வந்து தகவல் கொடுத்தவங்க. இவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சூரல்மலை பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க அதே பகுதியில் பக்கத்தில் வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து அதாவது சம்பவத்தன்னைக்கு ஜூலை முப்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நை நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நிலச்சரிவு ஏற்பட்டதில் என்ன இருக்குன்னா, அந்த மண் வந்து ஒரு சில குறிப்பிட்ட பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேடு மாதிரி உருவாகிருக்குது. இதனால் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த வழியாக வந்த தண்ணி என்ன என்ன இருக்கு தண்ணி என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த குடியிருப்பு பகுதிகளில் வந்து புகுந்திருக்குங்க.
അങ്ങനെ ആണ് ചൂരൽമല ഉരുള് പൊട്ടിയിട്ടുണ്ട്. ഞങ്ങളൊക്കെ വീട്ടിലൊക്കെ വെള്ളം ഒന്ന് ആരോടേലും പറഞ്ഞിട്ട് ഞങ്ങൾ ഇന്ന് രക്ഷപ്പെട്ടു.
இதனால் அங்கேருந்த மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அச்சமடைஞ்சு தண்ணி வந்து அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த நீத்து ஜோஜோவோட வீட்டில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க.
ചൂരൽമല എവിടെയാണ്?
அதாவது நீத்து ஜோஜோ வீடு வந்து கொஞ்சம் பெரிய வீடு, அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வேறு வீடு உள்ள ஒரு வீடு.
ചൂരൽമല സ്കൂളിന്റെ അവിടെ മേലേന്ന് മറിഞ്ഞ് വീണ് പോന്നതാ. വീട്ടിലൊക്കെ വെള്ളമാണ്.
மற்றவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நேரம் ஆக ஆக தண்ணி வரத்து அதிகமாக இருந்ததுனால பயந்து போய் அங்கே இருந்திருக்கிறாங்க.
ഒന്ന് ആരോടേലും ഒന്ന് എത്തിക്കോണമെന്ന് പറ. ശരി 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 ശരി. നീ ഒരു കാര്യം ചെയ്യ്, ഫോണിൽ ചാർജ് തീർന്നില്ല.
உடனே என்ன ஆயிருக்கு அப்படின்னா நீத்து ஜோஜோவும் எல்லாருமே அங்கேருந்து வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க.
ഇതായിട്ട് പോയിട്ട് മാത്രം എടുത്താൽ മതി.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஹைட் ஆன உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா நீத்து ஜோஜோ அவர்கள் வந்து அவங்க வேலை பார்க்குறாங்கல்ல அவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க.
മോളെ, നിങ്ങളെ സ്ഥിതി എന്താ? എവിടെയാ എവിടെയാ ഉള്ളത് നിങ്ങള്? വീട്ടിലൊക്കെ വെള്ളമാണ്. എല്ലാരും കുറെ പേരൊക്കെ ഇവിടെ എത്തിച്ചു.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க, அங்கே வந்து நிலச்சரிவு ஏற்பட்டுருச்சு, இதனால் என்ன ஆயிருக்குன்னா அங்கே வந்து குடியிருப்பு பகுதியில் வந்து தண்ணி வந்துருச்சு, அடுத்து என்ன நடக்கும்னு தெரில, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ഇനി അറിയില്ല പുറത്തിറങ്ങാൻ പറ്റാത്ത അവസ്ഥ. ഇനി
உடனே தான் ஆப்போசிட்டில் உள்ள பேசின நபர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எங்கே இருக்கீங்க கரெக்டாக அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த சூரல்மலை பகுதியில் இருக்கிற அந்த ஸ்கூலுக்கு பேக் சைடில் தான் எங்கள் வீடு இருக்குது, உடனே வந்தீங்கன்னா எல்லாரையும் காப்பாற்றிடலாம், எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆப்போசிட்டில் இருந்த நபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உடனே நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நாங்கள் ஆம்புலன்ஸையும் அது போக வந்து மீட்பு குழுவினருக்கும் போலீஸ்க்கும் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உடனே தான் எல்லா அதாவது இந்த ஆம்புலன்ஸு மீட்பு குழுவினர் எல்லாரும் வரும்போது தான் வந்து என்ன இருக்குது அப்படின்னா அந்த ஊரை கனெக்ட் பண்ணுற பாலம் ஒன்று என்ன ஆயிருக்குன்னா உடஞ்சிருக்குங்க. அந்த ஏற்பட்ட வெள்ளத்தில் வந்து உடஞ்சி முற்றிலுமாக அந்த சைடு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து கிரிட்டிக்கலாக இவ்வளோ ஒரு சுச்சுவேஷனை தாண்டி இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மீட்பு குழுவினர் வந்து சூரல்மலை பகுதியை வந்து ரீச் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ரீச் பண்ணதுக்கு முன்னாடியே என்ன ஆயிருக்கு அப்படின்னா இன்னொரு ரெண்டாவது நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்குங்க. உடனே இவங்க அங்கே ரீச் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கே இருந்தவங்களெல்லாம் கொஞ்சம் மீட்டு மீட்டிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா இவங்க மீட்பு குழுவினர் போகிறதுக்கு முன்னாடியே நீத்து ஜோஜோவோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அளவு அதிகமானதுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சில பேர் வந்து நம்ம ஹைட்டான பகுதியை நோக்கி போயிடலாம், இங்கே இருக்கிறது நம்ம ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் கிளம்பியும் போயிருக்கிறாங்க. மீட்பு குழுவினர் போகும்போது வந்து அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருந்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீத்து ஜோஜுவும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கியிருக்காங்க. இவங்களோட உடலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் கழிச்சு தான் வந்து இறந்த நிலையில தான் எடுத்திருக்காங்க. இவங்க வந்து பல உயிரை வந்து காப்பாற்றிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் சோகமான முடிவு, இவங்க உயிரை வந்து பார்த்திங்கன்னா யாராலையும் காப்பாற்ற முடியாத ஒரு நிலைமையாயிருச்சு. இது போக என்ன இருக்குது அப்படின்னா மீட்பு குழுவினர் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போய் நிலச்சரிவு வந்து ஏற்பட்டு எல்லா இடத்துலையுமே வந்து யாராவது இருக்காங்களா, மக்கள் யாராவது இருக்காங்களான்னு சொல்லி சர்ச் பண்ணிகிட்டே அப்படியே வந்து மேலே வர போயிருக்காங்க. மேலே போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழங்குடியினர் வந்து ஒருத்தவங்க இருந்திருக்கிறாங்க. நம்ம கூட வீடியோலாம் பார்த்துருப்போம். அப்போ வந்து இங்கேருந்து பார்க்கும்போது அவங்க ஒரு குகைக்குள்ளே இருக்கிறத வந்து இந்த மீட்பு குழுவினர் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது இங்கே இருக்காங்களா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிவிட்டு வேறு யாரும் இருக்காங்களா என்னன்னு விசாரிக்கிறாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் இருக்காங்க. இவங்க யாரெல்லாம் இருக்காங்கன்னா ஒரு ப பேரண்ட்ஸ், அதாவது வந்து அப்பா அம்மா நாலு குழந்தைகள் இருக்காங்க. அவங்களால வந்து பார்த்திங்கன்னா வெளியே எங்கேயுமே போக முடியல. அந்த குகைக்குள்ளே மாட்டிட்டு வெளியும் வர முடியாமல் உள்ளேயும் இருக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காங்க. இவங்கள பார்த்துமே அந்த மீட்பு குழுவினர் வந்து அவங்களோட இடத்த ரீச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம் ஆயிருக்குங்க. அவ்வளோ ஒரு கடினமான சூழ்நிலையை தாண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்தை வந்து இந்த மீட்பு குழுவினர் காப்பாற்றி கீழே கூட்டு வந்து சேஃபாக விட்ருக்காங்க. இது வந்து மீட்பு குழுவில் அது சாரி அதாவது வந்து இந்த வயநாட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நானூறுக்கு மேற்பட்டோர் இறந்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இறந்த உடல்கள் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே ஒரு இடத்துல வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு பெரும் சோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட உடல் வந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு இருந்திருக்கு. அவங்கள வந்து தேடி வர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள புதைக்கப்பட்ட இடத்துல ஒரு கல் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த கல்லில் வெறும் நம்பர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை வந்து யாராவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது தேடி வராங்க, அவங்கள போய் பார்க்கணும், அதாவது அவங்கள புதைச்ச இடத்த பார்க்கணுன்னா இவங்க இந்த இடத்துல இந்த இத்தனை நம்பர் கல்லில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் அந்த தகவல் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. இது வந்து ரொம்பவே ஒரு கொடுமையான ஒரு செய்திங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது பேர்கிட்ட வந்து காணும், இன்னும் வந்து உடல்கள் கிடைக்கல அப்படின்ற ஒரு சோகமான செய்தின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த நிலச்சரிவு வந்து ஏற்பட்டதில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உடல்கள் வந்து தேடி எடுக்கப்பட்டிருக்குது. மேலும் இந்த நூற்றம்பது உடல்கள் வந்து தேடியும் வந்து கிடைக்கல. கிட்டத்தட்ட அந்த சுற்றி பகுதியிலே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ தோண்டி எல்லாமே பார்த்துருக்குறாங்க. சில உடல்கள் கிடைக்காதனால வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கடல் அந்த தண்ணி, அதாவது அந்த வெள்ளம் வந்து கடலில் கலக்கிறதுனால வந்து அந்த உடல்கள் வந்து கடலோட கடலாக போயிருக்கலாம், ஒருவேளை வந்து கடலோர ப படைகளை வச்சு நாங்கள் தேடுறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு இடையில தான் இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் கிடச்சிது. என்ன அப்படின்னா அந்த தண்ணி வெள்ளம் போன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபால்ஸ், ஒரு அருவி மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே வந்து சிலிண்டர் இதெல்லாம் வந்து கிடந்திருக்குங்க. இந்த சிலிண்டர் இதெல்லாம் பார்த்தோன்னே சரி இங்கே ஏதாவது உடல்கள் இருக்குமான்னு தேடி பார்க்கும்போது தான் கிட்டத்தட்ட பதினாலு உடல்கள் மட்டுமே அங்கேருந்து வந்து தேடி எடுத்திருக்காங்க. இது வந்து ரொம்பவே வந்து சோகமான விஷயமாவும் இருக்குது. இது போக இன்னொரு விஷயம், இப்போ உள்ள அப்டேட் என்ன அப்படின்னா மீட்பு குழுவுக்காக போன இராணுவ அதிகாரிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி அவங்களோட வேலைக்கு பேக் டு அவங்க ஒர்க்குக்கு போகிறாங்க. அங்கே மீட்பு பணிகளை வந்து எல்லாமே முடிச்சிட்டோம், இதுக்கடுத்து வந்து அவங்க பார்த்துப்பாங்க, அதனால் வந்து நாங்கள் திருப்பி எங்களோட ஒர்க்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.